அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்முடைய தேவாதி தேவனை பாடி இந்த நாளிலே ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நீர் மாத்திரம் இல்லை என்றால் மண்ணாய் போயிருப்பே, நீர் மாத்திரம் இல்லை என்றால் வேறற்று போயிருப்பே. என் மீது கிருபை வைத்ததினால் உயிரோடு இருக்கச் செய்தீர். என் மீது கிருபை வைத்ததினால் உயரத்தில் ஏறச் செய்தீர். எங்கள் தகப்பனே, என் இயேசுவே, உம்மை தொழுகிறோம், உந்தன் நாமத்தை இம்மைக்கும் மறுமைக்கும் தகப்பனே, என்றென்றும் கைவிடாத நேசரே, இம்மைக்கும் மறுமைக்கும் தகப்பனே, என்றென்றும் கைவிடாத நேசரே. காணாமல் போன ஆட்டை போல திசை தெரியாமல் அலைந்தேனே, காணாமல் போன ஆட்டை போல திசை தெரியாமல் அலைந்தேனே. என்னையும் தேடி வந்தீரையா, ஜீவனை கொடுத்து மீட்டீரே. என்னையும் தேடி வந்தீரையா, ஜீவனை கொடுத்து மீட்டீரே. எங்கள் தகப்பனே, உம்மை தொழுகிறோ, உந்தன் நாமத்தை உம்மை தொழுகிறோ, இம்மைக்கும் மறுமைக்கும் தகப்பனே, என்றென்றும் கைவிடாத நேசரே. இம்மைக்கும் மறுமைக்கும் தகப்பனே, என்றென்றும் கைவிடாத நேசரே. நீர் மாத்திரம் இல்லை என்றால் மண்ணாய் போயிருப்பே. நீர் மாத்திரம் இல்லை என்றால் உயிரற்று போயிருப்பே. என் மீது கிருபை வைத்தவரே, உயிரோடு இருக்கச் செய்தீர். என் மீது கிருபை வைத்ததினால் உயரத்தில் ஏறச் செய்தீர். எங்கள் தகப்பனே, என் இயேசுவே, உம்மை தொழுகிறோம், உந்தன் நாமத்தை இம்மைக்கும் மறுமைக்கும் தகப்பனே, என்றென்றும் கைவிடாத நேசரே. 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 இந்த உலகத்திலே காணாமல் போன ஆடுகளைப் போல் இருந்த எங்களை தேடி வந்து ரட்சித்த மீட்பரே, உமக்கு நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனதார நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி உங்கள் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துவோம். எங்களுக்கு நீர் செய்து வருகிற எல்லா உதவிக்காக, ஒத்தாசைக்காக, நன்மைக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை இப்பொழுது நான் வாசிக்கிறேன். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எப்படியாக இருக்கிறார் என்பதை இங்கே வேதம் நமக்கு சொல்கிறது. நானே வாசல் என்கிற வார்த்தையை இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேத புஸ்தகத்தில் பல இடங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். நானே என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? என்னை தவிர வேற ஒரு வழி இல்லை, என்னை தவிர வேற ஒரு வாசல் இல்லை, என்னை அன்றி வேற ஒரு முகாந்தரமும் இல்லை, நான் மாத்திரம்தான் அதில் சிறந்தவர் என்பதுதான் அதனுடைய பொருள். இயேசு கிறிஸ்துவனுடைய தனித்தன்மையை குறித்து வேதத்திலே வாசிக்கும் போது பல இடங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசேஷமாக தனித்தன்மை வாய்ந்தவராக இருக்கிறார். அவரை அன்றி, அவராலே அன்றி வேற ஒருவராலும் அதை செய்ய முடியாத விதத்தில் இயேசு கிறிஸ்து தனித்தன்மை வாய்ந்தவராக இருக்கிறார். இயேசு இங்கே என்ன சொல்லுகிறார்? நானே வாசல் என்று சொல்லுகிறார். வாசல் என்றால் எதற்கான வாசல் என்று நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்திலே ஆண்டவர் அதே வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுகிறார். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று நம்ம பார்க்கிறோம். என்னை கவனித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம் மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியமான வாழ்க்கை அது என்னவென்றால் ரட்சிப்பு அல்லது நித்திய ஜீவன் என்று நம்ம பார்க்க முடியும். இந்த பூமியிலே எத்தனையோ பாதைகள் உண்டு, எத்தனையோ மகான்கள் உண்டு, எத்தனையோ மனிதர்கள் உண்டு, எத்தனையோ மார்க்கங்கள் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வழி விசேஷித்ததாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், நானே வாசல். நானே வாசல் என்றால் எங்கே செல்வதற்கான வாசல்? தேவனுடைய ராஜ்யத்திற்கு செல்வதற்கான வாசல், பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கான ஒரு வாசல். இந்த பூமியில நம்மெல்லாம் ரொம்ப காலம் இந்த நிரந்தரமாக இங்கே குடியிருக்க போகிறது கிடையாது. கொஞ்ச காலம் மாத்திரம்தான் இந்த பூமியில் நம்ம வாழப்போகிறோம். சங்கீதம் 90ஆம் சங்கீதத்தில் நீங்கள் படித்து பார்த்தால் மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியினால் 80 வருஷம். அது சஞ்சலமும் வருத்தமும் நிறைந்தது என்று சங்கீதக்காரன் குறிப்பிடுகிறார். இந்த கொஞ்ச கால வாழ்க்கையிலே வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கை முடிய போவதில்லை. இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்கிறோம், எதை பின்பற்றி வாழ்கிறோம், எதை செய்கிறோம், மெய்யான தெய்வத்தை அறிந்து வாழ்கிறோமா என்பதின் அடிப்படையிலே நம்முடைய நித்திய வாழ்வு இருக்க போகிறது. என்றைக்கு நம்முடைய சரீரத்தை விட்டு நம்முடைய ஆவி பிரிந்து நம்முடைய சரீரம் மண்ணுக்கும் நம்முடைய ஆத்துமா அதை தந்த தேவனிடத்திற்கும் செல்லுமோ அன்றைக்கு நாம் நித்தியத்தில் நம்முடைய வாழ்வை கழிக்க வேண்டியதாக இருக்கிறது. நித்தியம் என்பது நிரந்தரமானது. அது ரெண்டு இடத்துல, ரெண்டில் ஏதாகிலும் ஒரு இடத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய நித்தியத்தை கழிக்க வேண்டும். ஒன்று தேவனுடைய ராஜ்யத்தில், இன்னொன்று நித்திய நரகத்தில். ஆனால் இங்கு இயேசு சொல்லுகிறார், அந்த நித்திய வாழ்வுக்கு போவதற்கான வழி நானே என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால தான் நம்ம முதல்ல யோவான் 10 படித்தோம், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அப்ப இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான் நித்திய ஜீவனுக்கு போவதற்கு, பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்கு ஒரே ஒரு வழி என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை படித்து பாருங்கள். அங்கு வேதம் சொல்லுகிறது, அவராலே அன்றி வேற ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தில் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரட்சிக்கப்படுவதற்கும் நித்திய வாழ்விலே போய் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கும் இந்த உலகத்தில் ஒரே ஒரு வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. காரணம், நம்மளை ரட்சிப்பதற்காக, நம்மளை மீட்பதற்காக, பாவத்தின் பிடியிலிருந்து நம்மளை காப்பாற்றி நித்திய வாழ்வை நமக்கு கொடுப்பதற்காக 2000 வருஷத்திற்கு முன்பாக இயேசு கிறிஸ்து இந்த பூவுலகிலே ஒரு மனுஷனாக வந்து தன்னுடைய சரீரத்தில் நம்முடைய எல்லாருடைய பாவங்களையும் சுமந்து அவர் சிலுவையில் மரித்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்து அவர் நித்திய ராஜ்யத்தில் இன்னும் வாசம் பண்ணுகிறார். என்னையும் உங்களையும் அந்த ராஜ்யத்தில் சேர்த்து கொள்ளும்படியாக அவர் மறுபடியும் வரப்போகிறார். நீங்கள் யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்திலே 1லிருந்து கீழே படித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. 2வது வசனம், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பின்பு நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு உங்களுடைய பாவம் இயேசுவினுடைய இரத்தத்தினால் கழுகப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டு வாழ்ந்தால் நீங்கள் இந்த உலகத்தின் ஓட்டத்தை முடிக்கும் போது உங்களுக்காக தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அவருடைய ராஜ்யமாகிய அந்த நித்திய ராஜ்யத்தில் அவரோடு கூட நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படி மறுபடியும் வந்து உங்களை சேர்த்துக்கொள்வேன் என்று சொன்னது போல நம்மளை இந்த நித்திய ராஜ்யத்திலே அவர் சேர்த்துக்கொள்வார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்களையெல்லாம் இயேசுவினிடத்தில் அறிக்கை செய்து நீங்கள் அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பினால் உங்களுக்குள் அந்த ரட்சிப்பு வரும். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நீங்கள் அந்த ரட்சிப்பிலே நிலைத்திருந்து வாழும்போது நித்திய வாழ்விலே பங்கடையும் பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். எனவே இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராகிலும் இதுவரையிலும் ரட்சிக்கப்படாமல் இருந்தால், பாவம் மன்னிக்கப்படாமல் இருந்தால், இயேசு கிறிஸ்துவாகிய அந்த ஒரே வழி, அந்த ஒரே வாசல், அந்த ஒரே நாமத்திலே நீங்கள் விசுவாசம் வைத்து இன்றைக்கு அந்த ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். அப்படி நீங்கள் இன்றைக்கு இயேசுவுக்கு உங்களை ஒப்புக் கொடுத்தால் நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஒரே ஒரு ஜெபத்தை என்னோடு கூட கண்களை மூடி விசுவாசத்தோடு செய்யுங்கள். இந்த நிமிடமே உங்கள் இருதயத்திற்குள் அந்த ரட்சிப்பு கடந்து வரும். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அன்பு அருமையான நேரத்துக்காக நன்றி. அன்பு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் நான் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை, எனக்கும் ரட்சிப்பு வேண்டும், எனக்கும் நித்திய வாழ்வு வேண்டும் என்று நானே வழி நானே வாசல் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசித்து இந்த ஜெபத்தை இப்பொழுது செய்கிறார்களோ அவர்களுடைய இருதயத்தில் இப்பொழுதே ரட்சிப்பு உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.